السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து அரபிக் எப்படி ஈஸியாக கற்றுக்கலாம் சொல்லி தான். இப்போது இந்த டெக்னாலஜி காலத்தில் நிறைய பசங்க வந்து மொபைலில் அடிக்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து படிப்பில் சரியாக கவனம் செலுத்துறதில்லை. ஸோ அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன், அரபிக் வந்து ஈஸியாக லேர்ன் பண்ணுறது. இது எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, அந்த காலத்தில் அப்பா வந்து அரபி கற்றுக்க போகும்போது இந்த மாதிரி ஃபுல்லாக Black and ஒயிட்டில் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் சொல்லிக் கொடுக்குறதுக்கு நிறைய பேர் அந்த டைமில் இல்லை. ஸோ இந்த டைமில் ரிசோர்ஸஸும் இருக்குது, டெக்னாலஜியும் இருக்குது. அதை யூஸ் பண்ணி பசங்களுக்கும் கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுக்கலாம் அரபிக் சொல்லி. சஹி புகாரிலும் இருக்குது, the best of you are those who learn the Quran and teach to others சொல்லி. ஸோ ஃபஸ்ட் கான்செப்ட் என்னென்னா, அரபிக் சார்ட்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த அரபிக் கலர்ஃபுல் சார்ட்ஸில் வந்து அரபிக் ஆல்ஃபபெட்ஸ் ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து இங்கிலீஷ்லேயும் கீழே எழுதியிருக்கேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பசங்களுக்கு வந்து இங்கிலீஷ் பேஸ் பண்ணி தான் சொல்லிக் கொடுப்போம். ALIF, அலிஃப், அலிஃப்னா இந்த சிம்பிள், ப, த. ஸோ அதே மாதிரி வந்து இந்த ஜாயினிங் லெட்டர்ஸ், அலிஃப் வந்து இனிஷியலாக எழுதுனா எப்படி இருக்கும், மிடில் வந்தால் எப்படி இருக்கும், லாஸ்ட்டில் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இங்கிலீஷில் ஆப்பிள்னு எழுதுறீங்க. ஸோ வந்து அந்த ஸ்டார்டிங்கில் ஏ வரும்போது ஸ்மால் ஏ வரும், அப்புறமா அந்த ஏவோட ஜாயின் பண்ணி பி வரும். அதே மாதிரி வந்து அரபிக்லேயும் வந்து நீங்கள் குரான் படிக்கும்போது இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வேர்ட்ஸ் படிக்கணும்னா ஃபஸ்ட் அந்த வந்து ஃபஸ்ட் பிகினிங்கில் எப்படி வரும், மிடில் எப்படி வரும், லாஸ்ட்டில் எப்படி வரும் தெரிஞ்சால் தான் வந்து இது படிக்க முடியும். அது இல்லாமல் Arabic grammars basic like ஃபத்ஹா, கஸ்ரா, தம்மா, ஷத்தா இருக்குது, சாக்கின் இருக்குது, மத் இருக்குது, தஸ்தீத் இருக்குது. ஸோ எல்லாமே இதிலே வந்து கொடுத்துருக்கோம். செகண்ட் வந்து ப்ரொனவுன்சியேஷன். ப்ரொனவுன்சியேஷன் வந்து one of the most important thing. ஏன்னா வந்து நீங்கள் தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு மீனிங்கே மாறிடும். ஸோ அதனால் வந்து பேசிக்கில் இருந்த அலிஃப்னா வந்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், பானா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், இமேஜ்லேருந்து கொடுத்துருக்கோம். இந்த ஆரோ மார்க்ஸும் கொடுத்துருக்கோம், எந்த பொசிஷன்லேருந்து வந்து வரணும், அதுக்கு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்கோம். அலிஃப்னா அசதுன், பானா பஹரத்துன், அந்த மாதிரி. அது வந்து யா வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது.
அப்புறமா தைசீருல் குர்ஆன் வரும்ல, அதோட எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே ஒரே ஷார்ட்டில் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே இருக்குது. ஸோ அலிஃப், அ, ஆ, ஆ, அந்த மாதிரி எல்லாமே இங்கே பாருங்கள். ஐ, ஔ, அ, இது வந்து அன், இன், உன் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பில்டிங் பிளாக்ஸ் வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா பசங்களுக்கு வந்து இப்போ சீன்னா சையாரா, அந்த இமேஜ் வந்து அவங்களுக்கு கண்ணு முன்னால் வரணும். அப்போ தான் வந்து மறக்க மாட்டாங்க. இப்போ எப்படி ஸ்கூலில் ஏ ஃபார் ஆப்பிள்னு ஆப்பிள் எடுத்து காமிக்கிறாங்க, அதே மாதிரி சீன் அவங்க வந்து மேட்ச் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய பிளாக்ஸ் நம்ம கொடுத்துருவோம், அவங்க வந்து மேட்ச் பண்ணணும். இதில் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ரா இருக்குது, ரானா ரும்மான், போமோகிரானட், அந்த மாதிரி அவங்க மேட்ச் பண்ணணும். அதே மாதிரி கலர்ஸும் கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒயிட்னா அபியத். ஸோ இந்த மாதிரி ஃபுல் செட் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு வந்து பேசிக் வந்து ஆல்ஃபபெட்ஸ் கற்றுக்கணும் சொல்லி. ஸோ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட பேர் நம்ம எப்படி எழுதணும் அரபிக்லன்னா இதில் காமிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து மீம், இது வந்து மேக்னெட்டோடது. மீம் வந்து இனிஷியலில் வந்து இந்த மாதிரி தான் வரும், அது அந்த சார்ட்லேயும் கொடுத்துருக்கோம். அப்புறமா ஹா, ஹா வந்து மிடில் வரும்போது இந்த மாதிரி வரும். அப்புறம் மறுபடியும் மீம், மீம் வந்து மிடில் வரும்போது இந்த மாதிரி வரும். லாஸ்ட்டில் வந்து தால், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி அந்த ஹர்காஸும் இருக்குது பாருங்கள், ஃபத்ஹா, தம்மா, கஸ்ரா எல்லாமே வச்சுருக்கோம். இங்கே வந்து மு, ஹ, மத், சரியா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த மாதிரி தௌசண்ட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு நீங்கள் தௌசண்ட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் பண்ணிக்கலாம். நாங்களே வந்து உங்களுக்கு வேர்ட்ஸ் 28 வேர்ட்ஸும் கொடுத்துட்றோம். இந்த மாதிரி அலீஃப்லேருந்து யா வரைக்கும் இந்த எல்லா வேர்ட்ஸும் நீங்கள் இதில் ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது எல்லாமே குரானில் இல்லைனா தைசீருல் குரானில் வர வேர்ட்ஸும் நீங்கள் வந்து இதை வச்சு வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது ரெண்டு மெட்டீரியலில் இருக்குது. ஒன்று வந்து மேக்னெட்டிக் மெட்டீரியல், அப்படியே மேக்னெட்டாக வந்து ஸ்டிக் ஆகிடும். ரெண்டாவது வந்து ஃபோம் மெட்டீரியலில் பண்ணியிருக்கோம், அதுவும் இருக்குது. அது இல்லாமல் சின்ன பசங்களுக்கு வந்து A to Z of Quran பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டபிள்யூனா உது, டீனா துவா, எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருக்கோம். பீனா பிஸ்மில்லா, இந்த மாதிரி வந்து பசங்க ஒரு 4 இயர்ஸ்லேருந்து கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அரபிக் இன்னும் ஈஸியாக ஆகிடும். A for Allah, O for obedient, ஒபீடியன்ட்னா அம்மா அப்பாவுக்கு ஒபீடியண்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். V for wheel. So wheel வந்து one of the important characters of Islamic women. So அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குறோம் எல்லாமே. சேரிட்டி அந்த மாதிரி இருக்குது.
அது இல்லாமல் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எப்படி செய்யணும் அந்த பசங்களுக்கு நாங்களே சொல்லிக் கொடுக்குறோம். இந்த பாக்ஸில் வந்து இங்கே பாருங்கள், ஜஹரா உம்ரா சேவிங்ஸ் பாக்ஸ்னு இருக்குது. இது இந்த டிசைன் நாங்களே பண்ணது. ஸோ பசங்களுக்கு இந்த டிசைன் எப்படி பண்ணணும் அதுவும் சொல்லிக் கொடுப்போம். அவங்களே அவங்க பேர் போட்டு டிசைன் பண்ணிக்கலாம், இல்லை அவங்க சேவிங்ஸ் பண்ணலாம். ஒன்று அவங்க ஸ்கூல் ஃபீஸ் சேவ் பண்ணணும், இல்லைனா ரம்ஜானுக்கு சேரிட்டி சேவ் பண்ணணும், எதுக்கு வேணால் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சேவிங்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்னா. ஸோ இது இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்மால் ஹுஸ்னா, 99 நேம்ஸ் ஆஃப் அல்லா சுப்ஹானஹு வ தஆலா, அந்த புக்ஸ்லாம் வச்சுருக்கோம். எல்லா கண்ட்ரீஸ்லேருந்து வாங்கி, லைக் சவுதி, துபாய், இங்கிலாண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். அந்த டிஸ்பிளேக்கு இப்போ இல்லை, நம்ம ஆனால் லைப்ரரியில் வச்சுருக்கோம். அது யூஸ் பண்ணி பேஸ் பண்ணி எல்லாமே பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ஸ்போக்கன் அரபிக்கும் சொல்லிக் கொடுப்போம். ஸ்போக்கன் அரபிக்ஸ் பேசிக்கில் இருந்த யூனா அந்த மாதிரி ஃபுல்லாக, சரியா? ஸோ பேசிக்கில் இருந்து இஸ்மி ஜாஹித், my name is Zahid, அந்த மாதிரி எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். கலர்ஸ் அபியத், அஸ்ரக், புன்னி, அந்த மாதிரி எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். அப்புறமா ஸ்கூலில் யூஸ் பண்ணுறது கலம் ரசாஸ்னா பென்சில், பர்ராயானா ஷார்ப்னர், மஹாயானா ரப்பர், அந்த மாதிரி எல்லாமே வந்து மிர்சிமானா கூட பென்சில்னு சொல்லலாம், கலம்னா பென், அந்த மாதிரி எல்லாமே பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுப்போம்.
இப்போ இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் நடத்துகிறீங்களா, டைரெக்டாக நடத்துகிறீங்களா?
ரெண்டுமே பண்ணலாம். எப்படி கன்வீனியன்ட் இருக்குது ஆடியன்ஸ்க்கு
அவங்க கன்வீனியன்ட்டுக்கு உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் அவங்கள பேஸ் பண்ணி செய்வீங்க.
காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நான்
இது ஸ்கூல் நடத்துகிறீங்களா? ஸ்கூலாக இருக்குதா?
ஸ்கூலில் சும்மா ஒரு பிளேஸ், நம்ம ஓன் பிளேஸ் இருக்குது, அங்கே வந்து சொல்லிக் கொடுப்போம். நம்ம பேசிக்கில் இருந்தால் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலன்னா கூட பிரச்சனை இல்லை.
ஆ.
இங்கே வந்தாங்கன்னா நாங்களே சொல்லிக் கொடுப்போம்.
ம். டைமிங் அவங்களுடைய கன்வீனியன்ட் டைமிங்.
ஆமாம், வீக்லி வந்து 2 டேஸ் கிளாஸ் இருக்குது. சாட்டர்டே சண்டே ஸ்கூலுக்கு போகிற பசங்க இல்லை பெரியவங்களும் வந்து கற்றுக்கலாம்.
ம்.
ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா Weekly 2 days வரலாம்.
4 days.
ஸ்கூலுக்கு போகாதவங்க ஈவினிங் வராங்கன்னா 4 டேஸ், வீக்லி 4 டேஸும் வரலாம்.
4 day class complete Arabic.
அப்புறமா வந்து அரபிக் வந்து ஃபஸ்ட்டு மதர்சாவில் போய் கற்றுக்கிட்டாங்க, இப்போ மறந்துட்டாங்க, டச்சப் இல்லாமல். அவங்களுக்கு ப்ரஷ் அப் ஆகும்னா 4 டேஸ்லேயே ஃபுல்லாக ப்ரஷ் அப் பண்ணிக்கலாம். அவங்க வந்து ப்ரொனவுன்சேஷன் அதெல்லாம் எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த கிளாஸஸ் வந்து ரெகுலராக கூட எடுக்கலாம், இல்லை ஆனுவல் லீவில் 1 மந்த் ஃபுல்லாகவே எடுக்கிறோம்.
ம்.
1 month course last year எடுத்த கோர்ஸோட பேனர் இது.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய கோர்சஸ்லாம் எடுக்கிறோம்.
சரி. இப்போ இந்த செட்டு இதெல்லாம் காட்டுனீங்கல்ல, இதெல்லாம் விலைக்கு வாங்கணுன்னா உங்கள்கிட்ட கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
வாங்கிக்கலாம். ஃபுல் செட் வேண்டாம், ஒன்லி அரபிக் ஆல்ஃபபெட்ஸ் வேணும் அதுவும் கொடுத்துக்கலாம். இல்லை ஃபுல் செட் வேணும் அதுவும் கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த பில்டிங் பிளாக்ஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சரி சரி இன்ஷா அல்லாஹ்.
அப்புறமா இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எப்படி பண்ணணும் அதெல்லாம் கூட ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்குறோம்.
ம். கேலிகிராஃபி எழுதுறதா?
எழுதுறதும் சொல்லிக் கொடுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எப்படின்னா நம்ம ஒரு அவுட்லைன் கொடுத்துருவோம், அதில் அவங்க பெயிண்டிங் மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் போக போக தான் வரும். ஏன்னா இதெல்லாம் வந்து டைம் எடுக்கிற கோர்ஸ் இது.
ஓகே, ஜசாக்கல்லா. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுப்போம். அவங்க வந்து தேவைப்படுறவங்க கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக ஷூர்.
நம்ம சேனலுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி இந்த இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்காக உங்களுக்கு ஜசாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக்கல்லா.
அல்ஹம்துலில்லாஹ்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.